வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. இன்னைக்கு வந்து மே 20, 2025 செவ்வாய்க்கிழமை. மார்க்கெட் வந்து கொஞ்சம் கண்டினியூஸ் பாசிட்டிவிட்டிக்கு அப்புறம் இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 1% அண்ட் அபவ் குறைஞ்சிருக்குது. As we speak, it's about 3 PM. So 1.07% Nifty குறைஞ்சிருக்கு. ஸ்மால் கேப், மிட் கேப் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 1.6% mid cap குறைஞ்சிருக்கு. ஸ்மால் கேப் 0.9% குறைஞ்சிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஓவரால் கரெக்ஷன், சின்ன கரெக்ஷன் மார்க்கெட்டில் இருக்குது. Nothing to worry. Reasons, major reasons அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, லைக் யூஎஸ் இந்தியா ட்ரேட் நெகோசியேஷனில் எந்த அளவில் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா சைனா வந்த பிறகு, சைனா உள்ளே வந்த பிறகு யூகே ட்ரேட் டீல் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. சைனா கொஞ்சம் உள்ளே நெருங்கிட்டாங்க. அப்படிங்கையில் இந்தியாவுடைய நெகோசியேஷன் எந்த அளவில் இருக்குது அப்படிங்கிறது மக்களுக்கு ஒரு புரிதல் ஏற்பட வேண்டும். ஸோ அதுவும் ஒன் ஆஃப் the reasons. அதுக்கப்புறம் இப்போ சமீபத்தில் இந்த ஏர்னலில் பாகிஸ்தான் வாருக்கு அப்புறம் இன்னும் அதுக்கெல்லாம் அப்புறம் வந்து கடகடன்னு கொஞ்சம் மார்க்கெட் ஏறிச்சு. ஸோ ஏறினதுனால கொஞ்சம் வேல்யூவேஷன்ஸ் ஹையராக இருக்குது for now, for the time being. So அதனால் கொஞ்சம் இன்னும் ஷார்ட் டேர்மில் வாங்கினவங்க, ட்ரேடர்ஸு, அவங்க எல்லாருமே சேல் பண்ணலாம் மார்க்கெட்டில். That is also a reason. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சில தினங்கள் முன்னால் வந்து மூடிஸ் வந்து அமெரிக்கன் டெட்டை, சாவரின் டெட்டை, கவர்மெண்ட் டெட்டை வந்து டவுன்கிரேட் பண்ணாங்க. ட்ரிபிள் ஏலேருந்து டபுள் ஏ ஒன்றுங்கிற மாதிரி அந்த கிரேடில் ஒரு கிரேடு, ஒரு நாச் டவுன்கிரேட் பண்ணாங்க. So that is also a concern. Japanese மார்க்கெட்டில் கொஞ்சம் இன்னும் இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் ஸ்பைக் ஆகிருக்கு. There was a sale of bonds, so that could also be a reason. அது தவிர இப்போ சைனா கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்குது. சைனாவில் இன்னும் சென்ட்ரல் பேங்க் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்க போகிறாங்க. ப்ளஸ் அமெரிக்காவோட ஒரு டீல் ஏற்பட போகுது. அப்படிங்கிறதுனால ப்ராபப்ளி சைனாவுக்கு கொஞ்சம் ஃபண்ட் டைவர்ஷன் நடக்கலாம். ஏன்னா எஃப்ஐஐ அவுட்ஃப்ளோஸ் இருக்குது, ஸோ சேல் இருக்குது. ஸோ இது எல்லாமே தான் இன்னும் இந்த இன்றைய தேதியில் உள்ள மார்க்கெட் கரெக்ஷனுக்கு காரணம். But long term, as we always say, it is intact for India. இன்னும் நல்ல க்ரோத் இருக்கும். மார்க்கெட்னு இருந்துச்சுன்னா உங்களுக்கு இன்னும் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். பட் ஏறினதில் கொஞ்சம் இறக்கம். Nothing to worry. இன்னும் long term investors continue to invest. SIP எல்லாம் கண்டினியூ பண்ணிக்கோங்க. இன்னும் உங்கள்கிட்ட இருக்கிற பணத்தை இன்னும் மொத்தமாக போடுறோம்னா ஒரு எஸ்டிபி முறையில் போட்டுக்கோங்க. There is always greenery on the other side. So India வந்து long term story, so stay intact. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.